Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் முறுக்கும் ரிப்பன் பக்கோடாவும் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கிலோ பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி டூ ஹவர்ஸ் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்துருக்காங்க. பச்சரிசியில் வந்து நம்ம முறுக்கு ப புளிகிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்த அரிசியை தான் மாவை தான் யூஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு ஒரு கிலோ அரிசிக்கு நூறு உளுந்தம் பருப்பை கடாயில் வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதோட இரநூறு பொட்டுக்கடலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஸோ he மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர் விரித்து அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கு. இப்போது முறுக்கு புளியிருக்கு மாவு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கிலோ மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் ஓமத்தை நல்லா கையில் வந்து கசக்கி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு கருப்பு எள். நான் வந்து சின்ன குழிக்கரண்டிக்கு ரெண்டு கரண்டி வெண்ணெயை ஹீட் பண்ணி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கட்டி ஆயிடுச்சு, அதனால் வந்து ஹீட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து மாவை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம விடும்போது மாவு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியை ஆட் பண்ணி நான் மாவை வந்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப வந்து கட்டியாக பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு புளியிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முறுக்கு புளியறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்து நல்லா ஹீட் பண்ணி அதை வந்து நம்ம பிசைஞ்ச மாவோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் பண்ணலாம். நான் வந்து மூணு கன்று இருக்கிற மாதிரி தான் சில்லு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம மாவு மிஷினில் திரிச்சிட்டு வந்த மாதிரி நீங்கள் பச்சரிசி, உளுந்தம்பருப்பு, பொட்டுக்கடலை இது எல்லாமே திரிச்சிட்டு வந்து நீங்கள் எப்போவுமே நீங்கள் அது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு வேணுங்கும் போது நம்ம வந்து முறுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக ஒன்று போல் பிரியாமல் அந்த மாதிரி நல்லா வந்துச்சு, கட்டாகவே இல்லை, நல்லா சூப்பராக வந்துச்சு புளியும் போதே. ஸோ நான் வந்து ஒரு லிட்ரு எண்ணெய் எடுத்திருக்கேன். எப்போவுமே முறுக்கு சுடும் போது ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். பச்சரிசியில் மட்டும் இல்லைங்க, புழுங்கலரிசிலையும் முறுக்கு வந்து நீங்கள் செய்யலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு எப்படி நம்ம அரிசி ஊற வச்சு அரைக்கிறோமோ அதே மாதிரியே அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்த மாவு வந்து ஆட் பண்ண தேவையில்லை, ஆனால் பொட்டுக்கடலை மாவு வந்து ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து வெண்ணெய் அப்படி இல்லை அப்படின்னா எண்ணெயை சூடு பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவுக்குமே நீங்கள் வந்து வெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெயை கூட ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவுக்கு பதிலாக நம்ம வந்து பாசிப்பருப்பு இருக்குது இல்லைங்களா, ஸோ அதையுமே நம்ம வந்து வெறும் கடாயில் வறுத்து நம்ம வந்து அரைச்சி அந்த மாவையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் முறுக்கு கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முறுக்கு காரமாக வேணும் அப்படின்னா மிளகாத்தூளும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன, முறுக்கு மட்டும் கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், முறுக்கு எல்லாமே நல்லா சூப்பராக வந்திருக்கு, நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. ஸோ வெண்ணெய், பொட்டுக்கடலை, உளுந்த மாவு இது எல்லாமே வந்து ஆட் பண்ணனால நல்லா சூப்பராகவே வந்து வந்திருக்குது. மொறு மொறுன்னு நல்லா வந்துருக்குங்க, நல்லா செமையாக இருந்ததுங்க. உங்களுக்கு மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு என்ன ஒரு இதுனா, நம்ம வந்து பிச்சு இப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல், ஒரு சின்ன ஹோல் மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு அர்த்தங்க. ஸோ அடுத்து வந்து ribbon பக்கோடா தான். அதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன்.
அதுக்கு வந்து ஒரு கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு வந்து மிக்சியில் அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ பொட்டுக்கடலை மாவை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகா தூள் அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குழிக்கரண்டிக்கு வந்து ஒரு ரெண்டு கரண்டி வெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மாவு இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம புழிஞ்சிடலாங்க. எங்கள் வீட்டில் என் குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே இந்த ரிப்பன் பக்கோடானா ரொம்பவே பிடிக்கும். இதை வந்து சில ஊரில் ரிப்பன் பக்கோடானாவும் சொல்லுவாங்க, அப்புறம் ஓலை பக்கோடான்னு சொல்லுவாங்க. ஸோ சலசலப்பு வந்து அடங்கினதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ஒரு மாதிரி கருகிரும், அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து வந்துடுச்சு. வந்து ரெண்டு கப்பு பச்சரிசி தான் போட்டிருந்தோம், ப்ளஸ் ஒரு கப்பு, மொத்தம் மூணு கப்பு தான். ஆனால் ஒரு தாம்பூலம் ஃபுல்லாகவே வந்துருந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சேஃபாக வந்து பட்டாசுலாம் வெடிங்க, செஞ்ச பலகாரம்லாம் நல்லா சாப்பிடுங்க. Bye, thank you.